Abu Bakr Adam, Abu Bakr Adam Bawa, you have eight minutes.
சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சு தொடர்பான வாத விவாதத்திலே கலந்து கொள்வதையிட்டு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அமைச்சுக்கான நிதியம் இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய்களாகும். இது மூன்று பிரிவாக வகுக்கப்பட்டு நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டு அலுவலர்களுக்கு மொத்தமாக பத்தொன்பது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியன்களும், வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய்களும், சுற்றுலாத்துறை அமைச்சுக்கு ஊக்குவிப்புக்கு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து மில்லியன் ரூபாய்களும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் இந்த நாட்டிலே ஆட்சி மெலிந்ததன் பிற்பாடு நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒன்றாக நிம்மதியாக வாழக்கூடிய நிலைமை இப்போது ஏற்பட்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். இவ்வாறான ஒரு நிலையில்தான் உலகத்திலே இந்த நாட்டினுடைய நிலைமைகளும் போக்குகளும் பேசப்படுவதன் காரணமாக, நாட்டிலே நிலவுகின்ற அமைதி காரணமாக, வெளிநாடுகளில் இருக்கின்ற இலங்கையை ரசிக்கின்ற சுற்றுலா பயணத்தின் மூலமாக நாட்டை வந்தடைகின்ற சுற்றுலா பிராணி சுற்றுலா சுற்றுலாவிலே ஈடுபடுகின்ற நாட்டு மக்களுடைய அளவு அதிகரித்த வண்ணமாக இருக்கின்றது. லட்சக்கணக்கான சுற்றுலா விரும்பிகள் இந்த நாட்டை வந்தடைந்திருப்பதாக தகவல்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே எங்களுக்கு தெரியும், இந்த நாடு இயற்கையானதும் அதுபோன்று பல்லினத்துவ மக்கள் வாழ்கின்ற ஒரு சிறப்பான நாடாக இந்த நாடு திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் இந்த நாட்டுக்கு வருகை தந்து வருகை தருகின்ற வருகை தருகின்ற சுற்றுலா பயணிகளை இன்ப இன்முகத்தோடு வரவேற்கின்ற மக்களாக இவர்கள் காணப்படுகின்றார்கள். எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டினுடைய சுற்றுலாத்துறை என்பது இந்த நாட்டுக்கு அதிகளவு டொலர்களை கொண்டு வருகின்ற ஒரு துறையாக காணப்படுகின்றது. இலங்கையில் அடையாளம் காணப்பட்ட மிகவும் பிரதானமான அந்நிய செலவணியை கொண்டு வருகின்ற பொருளாதார அபிவிருத்திக்கு காரணமாக இருக்கின்ற துறையாக இந்த துறை காணப்படுகின்றது. எனவே இந்த துறையானது நீடித்து நிலை பெறக்கூடிய உல்லாச பயணத்துறையாக மிளிர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். Sustainable tourism development needs our country. அந்த அடிப்படையிலே இந்த நாட்டிலே பல வகையான சுற்றுலாத்துறைக்கு வசதியான பல்வேறு வளங்கள் காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். சுத்தமான கரையோர பிரதேசங்கள் காணப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, நீர் விளையாட்டுக்கள் உட்பட உள்ளக வெளியக விளையாட்டு துறைகளும் காணப்படுகின்றன. மலை நாட்டிலுள்ள நீர்வீழ்ச்சிகள் மற்றும் டீ கார்டன் போன்றவை மிகவும் சிறந்ததாக காணப்படுகின்றது. நவீன நவீன சந்தை வாய்ப்புகள் காணப்படுகின்றன. பழமை வாய்ந்த நகரங்கள் காணப்படுகின்றன. அதுபோன்று கலாச்சார நிகழ்வுகள் காணப்படுகின்றன. இலங்கையிலே காணப்படுகின்ற விலங்குகள், தாவரங்கள், அதுபோன்று கண்டல் தாவரங்களுடைய பல்வகமே இந்த நாட்டுக்கு ஒரு அழகை ஏற்படுத்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த அமைச்சினுடைய கௌரவ அமைச்சராக இருக்கின்ற எங்களுடைய விஜித ஹேரத் அவர்கள் குறிப்பாக கிழக்கு மாகாண மக்களையும் அந்த பிரதேசங்களையும் நன்கு அறிந்த ஒருவராக காணப்படுகின்றார். கடந்த காலங்களிலே அந்த பிரதேசங்களிலே எல்லா பிரதேசங்களுக்கும் சென்று மக்களை சந்தித்து மக்களுடைய நிலைப்பாடுகளை நன்கு அறிந்தவராகவும் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் கிழக்கு மாகாணத்தினுடைய சுற்றுலாத்துறை பற்றி இங்கு குறிப்பிடாமல் நாங்கள் இருக்க முடியாது. என்பிபி ஆட்சி இந்த நாட்டிலே வந்ததன் பிரகாரம் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி இப்போது படிப்படியாக ஆரம்பித்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் எதிர்க்கட்சியிலே இருக்கின்றவர்கள் தொடர்ந்தும் குறை கூறியவர்களாக காணப்படுகின்றார்கள். அவர்கள் இனவாதத்தை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய வளர்ச்சியையும் நாட்டுக்காக அவர்கள் பேசுவதை நாங்கள் குறைந்த அளவிலேயே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற திருகோணாமலை, மட்டக்களப்பு, அதுபோன்ற அம்பாறை மாவட்டங்களிலே பல்வேறுபட்ட இடங்கள் சுற்றுலாத்துறைக்கு வசதியாக காணப்படுகின்றது. குறிப்பாக திருகோணாமலை மாவட்டத்தை எடுத்து எடுத்துக்கொண்டால் அங்கு நிலாவளி காணப்படுகின்றது. நிலாவளி பீச் என்று சுருக்கமாக சொல்லிக் கொள்வார்கள். அதுபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலே பாசிக்குடா மிகவும் பிரசித்தமான ஒரு இடமாக காணப்படுகின்றது. பொத்துவிலை எடுத்துக்கொண்டால் அங்கே அருகம்பை உலக பிரசித்தி பெற்றதாக இருக்கின்ற அங்கே சர்ஃபின் என்று சொல்லப்படக்கூடிய விடயங்கள் அங்கே மிகவும் பிரசித்தமாக காணப்படுகிறது. ஆகவே கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் சுற்றுலாத்துறையை மேன்மேலும் அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டுமாக இருந்தால் கௌரவ அமைச்சர் அவர்களை இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக பொத்துவில் போன்ற பிரதேசங்களிலே நாங்கள் விமான ஓடுபாதைகளை அமைப்பதன் மூலமாக, உள்நாட்டு விமான நிலையத்தை ஒன்றை அமைப்பதன் மூலமாக அங்கு உல்லாச பயணிகளை அதிகளவு கவர்ந்திழுக்க முடியும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே நான் ஆலோசனையாக முன்வைக்கின்றேன். குறிப்பாக பொத்துவில் பிரதேசத்தில் இருக்கின்ற திணைக்கள தலைவர்களை சந்தித்து இந்த விமான ஓடுபாதைக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, பொத்துவில் பிரதேசத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது குறிப்பாக குமனை போன்ற பிரதேசங்கள் பறவைகள் சரணாலயமாக காணப்படுகின்றது. அங்கும் சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகின்றன இந்த உல்லாச பயணத்துறையை விருத்தி செய்வதற்காக. அதுபோன்றுதான் பெரும்பாலான உல்லாச பயணிகள் நாட்டுக்குள் வருகை தருகின்ற போது அவர்கள் திரு திருகோணாமலைக்கு செல்கின்றார்கள். அவர்கள் திருகோணாமலைக்கு சென்ற பிற்பாடு அருகம்பை போன்ற பிரதேசங்களுக்கு செல்வதற்கு ஆயத்தங்களை செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கான போக்குவரத்து வசதிகள் குறைவாக காணப்படுகின்றன. தனியார் போக்குவரத்து வசதிகளை அவர்கள் பயன்படுத்துகின்ற போது அதிகளவு நிதிகளை கேட்பதாக அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே தான் சுற்றுலாத்துறைக்கு மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்திலே வாழ்கின்ற மக்களுக்கு இன்னுமொரு விடயமாக நாங்கள் பார்ப்பது, அதாவது மட்டக்களப்பிலே இருந்து பொத்துவிலுக்கான அருகம்பைக்கான புகையிரத பாதையை நாங்கள் இடுவோமாக இருந்தால் அந்த புகையிரத்தை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் இலகுவாக எங்களுடைய குமனை பொத்து அதுபோன்று குமனை அதுபோன்று பொத்துவில் போன்ற பிரதேசங்களுக்கு அவர்கள் இலகுவாக சென்றடையக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே சபைக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமல்ல, எங்களுடைய கல்முனை பிரதேசத்திலே கடந்த காலத்திலே வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்று ஒன்று இருந்தது. அது இப்போது அங்கு இல்லை. கடந்த கால ஆட்சியாளர்கள் இனவாதிகள் அதனை அதனை வேறொரு இடத்துக்கு அதனை இடமாற்றி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற எங்களுடைய மக்கள் பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த சுற்றுலாத்துறையானது இந்த நாட்டுக்கு அதிகளவு வருமானத்தை கொண்டு வருவது மட்டுமல்ல, எங்களுக்கு தெரியும் கடந்த காலங்களிலே நாங்கள் தேர்தல்களிலே ஈடுபடுகின்ற போது எங்களுடைய
Honorable Abu Bakr Adam Bawa, you have two more minutes.
Thank you. ஆகவே கடந்த காலங்களிலே அவர்கள் எதை சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த தேசிய மக்கள் சக்திக்காரர்களுக்கு வெளிநாடுகளிலே இவர்களுக்கு மதிப்பு இல்லை, இவர்களை பற்றி அங்கு பேசுவதும் இல்லை, எதிர்காலத்திலே இந்த நாட்டினுடைய ஆட்சியை இவர்கள் கைப்பற்றுவார்களாக இருந்தால் இந்த நாட்டை எவ்வாறு இவர்கள் கொண்டு செல்வார்கள் என்று இவர்கள் அடிக்கடி கேட்டவர்களாக மேடைகளிலே பேசியவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இன்று பார்க்கின்ற போது சர்வதேசத்திலே நாங்கள் அதிகளவு பேசப்படுகின்ற ஒரு நாடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் மூலமாக இந்த நாட்டை கண்டுகளிப்பதற்காக அரபு நாடுகளிலிருந்து பெரும்பாலான அரபு அரபு அரபுக்கள் வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அதிகளவான அதிகளவான சுற்றுலாத்துறையை சேர்ந்தவர்கள் வருகின்றார்கள். ஆகவே இதன் மூலமாக எமது நாட்டினுடைய வருமானம் மென்மேலும் அபிவிருத்தி அடையும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கின்றேன். நாங்கள் இந்த கட்சி இந்த நாட்டினுடைய ஆட்சியை கைப்பற்றுகின்ற போது பங்குரோத் அடைந்த ஒரு பொருளாதார நிலைமையில் தான் நாங்கள் இருந்திருந்தோம். ஆகவே இந்த உல்லாச பயணத்துறை மூலமாக வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற உல்லாச பயணிகளுடைய வருகை காரணமாக இந்த நாட்டுக்கு நன்மதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய வருமானமும் அதிகரித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த அமைச்சினுடைய பிரதி வெளிவிவகார அமைச்சராக எங்களுடைய கௌரவ அருண் ஹேமச்சந்திர அவர்கள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். ஆகவே அந்த பிரதேசத்தை அவர்கள் நன்கு அறிந்தவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதன் மூலம் எதிர்காலத்திலே அவருடைய சேவை கிழக்கு மாகாண மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்று நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கூறியவனாக, குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்திலே நாங்கள் பல்வேறு வளங்கள் காணப்படுகின்றன. அந்த வளங்களை கண்டுகளிப்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து அதிகளவான உல்லாச பயணிகள் வருகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து திருகோணமலையை அவர்கள் பார்த்த பிற்பாடு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அவர்கள் வருகின்றார்கள். மட்டக்களப்பிலே நாங்கள் பார்க்கின்ற போது பல உல்லாச பயணிகளுக்கு ஏற்றவாறு பாசிக்குடா போன்ற பிரதேசங்களிலே நாங்கள் முப்பதுக்கும் அதிகமான த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் சொல்லப்படக்கூடிய ஹோட்டல்கள் காணப்படுகின்றன.
Honorable Abu Bakr Adam Lebbe, your time is up.
அது மாத்திரமல்ல, இன்னும் பல ஹோட்டல்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக பொத்துவில் போன்ற பிரதேசங்கள் எங்களுக்கு தெரியும். அங்கே பல நூற்றுக்கணக்கான சிறிய அளவிலான பெரிய அளவிலான உல்லாச பயணத்துறையை கவர்ந்திழுக்கும் வகையிலே பல ஹோட்டல்கள் காணப்படுகின்றன. ஆகவே அந்த வகையான ஹோட்டல்களை நாங்கள் எதிர்காலத்தில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதன் மூலமாக கிழக்கு மாகாணத்திலும் சிறந்த உல்லாச பயணத்துறையை கொண்டு செல்லலாம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
හරියන්න හරිම තැනට යන්න.
L O L C Finance හරියන්න හරිම තැන.